Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SANDWICH பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. எல்லா வெஜிடபிள்ஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர் பவுடர், இது வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், தனியாத்தூள், உப்பு கொஞ்சம், சீஸ் வந்து கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் கொஞ்சம், ஒரு சின்ன பீஸ் லெமன், சாட் மசாலா கொஞ்சம், புதினாவும் கொத்தமல்லியும் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்து மிளகா வந்து போட்டுக்கோங்க. காரம் வந்து பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து மல்லி புதினா ரெண்டுமே நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு புதினா மட்டும் வேணும் இல்லை மல்லி மட்டும் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க பார்த்து. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ லெமன் வந்து ஒன்று இதில் பிழிஞ்சிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இது வந்து கலர் மாறாது, அதுக்காக தான் நம்ம போடுறோம். கொஞ்சம் சாட் மசாலா அதிலே போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது நம்ம வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ண போகும்போது தான் அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாண்ட்விச்சுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெஜிடபிள்ஸை நம்ம வந்து வதக்க ஆரம்பிக்கலாம். கேரட் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பீன்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் கேபேஜ் போட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்து நம்ம கேப்சிகமை போட்டுக்கலாம். ஏன்னா கேப்சிகம் வந்து முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா கலர் மாறும். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இதை வதக்குனதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லேருந்து தண்ணி வெளியில் வரும். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வத்த ஆரம்பித்ததும் அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே போடலாம். இப்போ நம்ம கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பொடி எல்லாத்தையும் போட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. டொமேட்டோ சாஸ் போட்டுக்கோங்க. சோயா சாஸ் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ இது போட்டு அதில் இருக்கிற தண்ணி வதக்குனதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் வத்தட்டும். அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். காய்கறி வந்து ரொம்ப வதக்க வேண்டாம். நம்ம மறுபடி வந்து டோஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால டோஸ்டரில் வச்சு தான் நான் இன்றைக்கி டோஸ்ட் பண்ண போகிறேன். உங்ககிட்ட டோஸ்டர் இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட வச்சு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெட்டை எப்படி வந்து டோஸ்ட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ப்ரெ ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா சட்னி இருக்குது இல்லையா, அதை இப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்கை இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் சீஸ் வந்து இப்படி இது பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீஸ் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு சைட்லேயும் நம்ம வந்து புதினா சட்னி வந்து லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எல்லா சைட்லேயுமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ மூடிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ப்ரெட் ஸ்லைஸ் மேலே கொஞ்சம் வந்து பட்டர் ஆர் வந்து நெய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி ரெண்டு ஸ்லைஸ் மேலேயும் அடிப்பக்கமும் மேல் பக்கமும் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அப்போனா தான் நல்லா ப்ரௌன் கலரில் வந்து டோஸ்ட் ஆகும்.
நான் இப்போ இந்த டோஸ்டரில் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஆன் பண்ணியாச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ரெடி ஆகிடும். உங்கள்கிட்ட டோஸ்டர் இல்லைன்னா நார்மல் தோசைக்கல்லில் கூட பண்ணிக்கலாம். நான் ரெடியான பிறகு காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.